ஆண்டவருடைய வார்த்தை நம்முடைய வழிகளுக்கெல்லாம் விளக்காக இருக்கின்றது. எந்த வழியிலே நாம் செல்லும்போது, தவறான வழியிலே செல்லும்போது விளக்கு காட்டி இங்கே நாம் செல்லக்கூடாது என்று காட்டுகின்ற ஒரு வார்த்தையாக இருக்கும். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, 119வது சங்கீதத்தின் 14வது பாகத்தை இன்று நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த பாகத்திற்கு ஒரு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த தலைப்பின் பெயர் நூன் என்று தலைப்பு. அந்த நூன் என்றால் எபிரேய வார்த்தையிலே லைஃப் என்ற அர்த்தமாம், ஜீவன் என்ற அர்த்தமாம். எப்படி ஒரு தண்ணீருக்குள்ளாக மீன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றதோ, வாழ்நாளெல்லாம் கழித்து கொண்டிருக்கின்றதோ, அப்படி இந்த ஜீவ தண்ணீராகிய வேதத்திற்குள்ளாக நம்முடைய வாழ்வும் இருக்கின்றது, வாழ்நாளும் இருக்கின்றது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஜீவனை கொடுக்கின்ற ஒரு வார்த்தையாக இருக்கின்றது. இதுல வரக்கூடிய 105வது வசனம், முதல் வசனம், இந்த பாகத்தின் முதல் வசனம் பல பிள்ளைகளினாலே மனப்பாடம் செய்யப்பட்ட ஒரு வசனமாக இருக்கின்றது. இந்த வசனம் நமக்கும் நன்றாக தெரியும். உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. Lamp unto my feet, light unto my path என்று சொல்லப்படக்கூடிய இந்த வசனமாக இருக்கின்றது. பிரியமானவர்களே, என்னுடைய மகன் ஜோயல் சிறு மகனாக இருக்கும்போது கார்ல நாங்கள் போகும்போது எங்க ரெண்டு பேருக்கு நடுவில் நின்று கொண்டு வருவான். அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே வரும்போது இருட்டான நேரத்தில் நான் விளையாட்டாக என்ன செய்வேன், லைட் ஆஃப் பண்ணிடுவேன். அந்த ஹெட்லைட் ஆஃப் பண்ணதுமே இருள் சூழ்ந்து காணப்படும், ஒரு அமைதி வரும். அதுக்கப்புறம் டாடி யாரையாவது முட்டிட போகிறோம், யாராவது நம்மளை முட்டிட போகிறாங்க அப்படின்னு ஒரு கலக்கம் வந்ததுமே நான் திரும்ப அந்த லைட்டை போட்டு விளையாட்டுத்தனமாக செல்வது உண்டு. ஆனால் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்னன்னா, முதலில் லைட் இல்லாமல் நம்ம வாழ்க்கை பயணத்தில் பயம் நம்மை பற்றி கொள்ளும். ஏன் பயம் பற்றி கொள்ளும் என்றால், விபத்து எனக்கு நேரிடுமே, எனக்கு எங்கே எது எப்படி செய்யணும்னு தெரியலையே என்று சொல்லி நாம் கலக்கம் அடைவோம். இரண்டாவது, நாம கலங்கி போய் மற்றவங்களையும் கலக்கம் அடைய செய்வோம், கலங்கி போக செய்வோம். அப்படி இராதபடிக்கு ஆண்டவருடைய வார்த்தை நம்முடைய வழிகளுக்கெல்லாம் விளக்காக இருக்கின்றது. எந்த வழியிலே நாம் செல்லும்போது, தவறான வழியிலே செல்லும்போது விளக்கு காட்டி இங்கே நாம் செல்லக்கூடாது என்று காட்டுகின்ற ஒரு வார்த்தையாக இருக்கும். சரி வழியை காட்டுகின்ற ஒரு வார்த்தை.
வார்த்தையாக இருக்கும், வழிகளின் வார்த்தை. அது மாத்திரமில்ல, வருத்த சமயத்திலே அந்த வருத்தத்திலே நமக்கு ஆறுதல் கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கின்றது. 107வது வசனத்திலே, நான் மிகவும் உபத்திரவப்படுகிறேன், கர்த்தாவே உமது வசனத்தின்படியே என்னை உயிர்ப்பியும். உபத்திரவத்தின் போது வழியில வார்த்தை, இப்படிப்பட்ட ஒரு வருத்தத்திலே வார்த்தைகள் நம்மை தேற்றி உயிர்ப்பிக்கக்கூடியதாயிருக்கிறது. அது மாத்திரமில்லை பிரியமானவர்களே, வாழ்நாளெல்லாம் வார்த்தையாக இருக்கின்றது. பாருங்க, இதிலே 112வது வசனத்திலே, முடிவு பரியந்தம் இடைவிடாமல் உம்முடைய பிரமாணங்களின்படி செய்ய என் இருதயத்தை சாய்த்தேன் என்று சொல்லி, முடிவு பரியந்தம் ஆண்டவரே நான் உம்முடைய வழியிலே நடக்க என்னுடைய இருதயத்தை சாய்க்கின்றேன். உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் எங்கள் வாழ்க்கைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. உம்முடைய வசனம் எங்களை உயிர்ப்பிக்கின்றதாய் இருக்கிறது. முடிவு பரியந்தம் உம்முடைய வசனத்தை நான் கைப்பிடித்து என்னுடைய நாள் வரும்போது உம்முடைய மார்பிலே சாய என்னை ஒப்புக் கொடுக்கின்றேன். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட உம்முடைய வசனங்களை நாங்கள் தியானிக்க தேவன் கொடுத்த இந்த நல்ல நேரத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உம்முடைய வசனம் எங்கள் கால்களுக்கு தீபமும் எங்கள் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.